இந்த ஒயிட் சிக்கன் பிரியாணியில் இந்த சிக்கன் கிரேவியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெண்டு காம்போவும் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், நீங்கள் அப்பப்போ செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக இது ரெண்டும் எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? ஒரு நூறு கிராமுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு அஞ்சு பீஸ் கிராம்பு, இதெல்லாம் சேர்த்துடலாம். கூடவே நீங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி மீடியமான பீஸாக போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க, ரொம்ப அதிகம் தேவையில்ல. புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கனோட நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வச்சுடுங்க. இப்போ பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் சூடானதும் ஒரு பத்து பீஸ் முந்திரி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை, கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும், அது வரலும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வர டைமில் சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். கூடவே மூணு பச்சை மிளகா முழுசாக கட் பண்ணாமல் சேர்த்துங்க, வாசனைக்காக தான். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்துடலாம். நீங்கள் குக்கரில் செய்கிறவங்களா இருந்தாலும் இதே டைப்பு தான். நான் வந்து ஓப்பனில் செய்கிறேன். குக்கரோட ஓப்பனில் செஞ்சோமா பிரியாணி வந்து எப்போவுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இதை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். இது கூடவே நம்ம பெரிய சைஸாக அரை மூடி தேங்காய் எடுத்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மூணு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. மூணு கப்பு ரைஸுனா நாலரை கப்பு தண்ணி சேர்ப்போம். அதுக்கு பதில் தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து சேர்த்துருக்கோம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துங்கம்மா. நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு கொதி வர டைமில் நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு கூட பார்த்துக்கலாம். நான் வந்து மூணு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இப்படி கலந்தாதான் அரிசி வந்து உடையாமல் இருக்கும். இப்போ ஒரு மீடியமான தீயில ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு நடுவில் எடுத்து ஒரு டைம் கலந்து விடுங்க. பாருங்கம்மா, ரொம்ப மீடியமான தீயில ஒரு பன்னெண்டு நிமிஷம் வச்சுருக்கேன். நடுவில் எடுத்து கலந்து விட்டுருக்கேன். நடுவில் வந்து ஒரே டைம் கிளறி விடுங்க. அப்பப்போ கிளறினோமா நமக்கு வந்து ரைஸ் வந்து உடையும். இது வந்து நல்லா உடையாமல் இருக்குது பாருங்கள். அதே போல் தண்ணி ஃபுல்லாக இழுத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒயிட் சிக்கன் பிரியாணி ரெடி. இப்போ இந்த சிக்கன் பிரியாணிக்கு மேட்சான சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பேன் வச்சுங்கம்மா. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் கம்மியாக சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, கூடவே ஒரு பத்து முந்திரி. முந்திரி இஷ்டப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, நம்மளோட விருப்பம்தான். கூடவே கொஞ்சமாக தேங்காய் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வரும்போது கூடவே ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போனால் போதும், அந்த அளவுக்கு வதக்கினா போதும். அவ்வளோதாம்மா, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க கெட்டியாக. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்னதாக பிரியாணி இலை, நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லாமல் ஒரு நாலு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் இந்த டைமில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வரணும். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன பீஸாக வேணாலும் கட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வந்து அதில் இருக்க ஈரலும் சேர்த்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவை இருந்தால் போட்டுக்கங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோட நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. பாருங்கம்மா, சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துருங்க.
இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதையும் சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நீங்கள் வந்து சிக்கன் கிரேவி செய்கிறவங்களா இருந்தால் இதை போல் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ரைஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்பவே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நான் தண்ணியே இவ்வளோ தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து சிக்கனில் கண்டிப்பாக தண்ணி வரும். மிக்சி ஜாரில் கழுவி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா, உங்களுக்கு குழம்பா வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டாலே போதும், சிக்கன் நல்லா வெந்துடும். மூணு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா, நல்லா கிரேவியாக வந்திருக்கு பாருங்கள். அதே போல் சிக்கன் பீஸும் நல்லா வெந்திருக்கு. கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி ரெடி. இந்த சிக்கன் கிரேவி சப்பாத்தி, ஒயிட் ரைஸுக்கு, அதே போல் இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு சூப்பரான ஒயிட் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் ரெடி.